வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 24வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று, அதாவது ஜனவரி மாதம் 9வது நாள் 2024. இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். இன்று யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம். இன்று நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாம்ங்க. மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். தனுர் ராசியில் யார் சஞ்சரிக்கின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது சூரியன் மற்றும் செவ்வாய். இன்று புதன் பகவானும் தனு ராசியில் பிரவேசிக்கின்றார். சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கின்றார். கும்பத்தில் சனி பகவான் பிரவேசிக்கின்றார்கள். இன்று சந்திரன், அதுவும் குறிப்பாக கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார்கள். இன்றைய நாளில் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியில் அதிபதி செவ்வாய் பகவான். அவர் பாகிஸ்தானத்தில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் பகவானுடன் இணைந்திருப்பதால் இன்று செயற்கரிய விஷயங்களை நீங்கள் செய்து முடித்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய தினத்தில் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். இன்றைய தினத்தில் தொழிலதிபர்களுக்கு அது அமோகமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாங்க. என்ன மாதிரியான விசேஷங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பண வரவில் நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் இன்று முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் முடிந்துவிட்டது. பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பயணங்களின் பொழுது மிகவும் கவனம் தேவை. கூடுமானவரை பயணங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. வாக்குவாதம் செய்யாமல் இருப்பதும் மிக உத்தமம். காரணம், தேவையற்ற ஒரு வார்த்தைகளை நீங்கள் விட்டு விட்டீர்களா, அது அந்த சிறிய வார்த்தை பெரிய அளவிற்கு பூதாகரமாக வெடித்து மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் சுப காரியங்களை தள்ளி வைப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் சம சப்தம ஸ்தானத்தில் பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். அது மட்டுமின்றி களத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கின்றார். இன்று புதன் பகவான் மாறியுள்ளது. அதாவது புதன், சுக்கிரன் மற்றும் சூரிய பகவான் இணைந்து தனுர் ராசியில் பிரவேசிக்கின்றார்கள். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது, இன்று அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதாவது இன்சூரன்ஸ் இது மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு அது மெச்சூர்ட் ஆவது, அதன் மூலியமாக பண வரவு, இவ்வாறாக என்றோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண விஷயத்திற்கு இன்று நல்ல ஒரு பலன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பெயர்தான் புதையல் யோகம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி உங்களுடைய தந்தையார் வழி சொத்துக்களோ அல்லது பாட்டன் பாட்டி உங்களுடைய சொத்துக்களோ பெறுவதற்கும் வழிவகை உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் ஆங்காங்கே பணம் அந்த கொஞ்சம் தேங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரிடமும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்ன செய்யலாம், எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது சம சப்தமஸ்தானத்தில் இன்று பிரவேசிக்கின்றார். இதன் காரணமாக அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லதொரு திருப்பங்கள் நிகழும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்று சாதகமாக அமையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நிலை அதாவது எங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்போது கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்தில் பயணிப்பதால் இன்றைய தினத்தில் அந்த கூட்டு வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தாயார் வழி உறவினர்கள் மற்றும் தாயாரால் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் நிச்சயமாக நிகழும். இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் மற்றும் இருந்து ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திற்கும் செல்கின்றார். இதன் காரணமாக கடகராசி அன்பர்களுக்கு சிறு சிறு வயிறு உபாதைகளை நேரிடலாம். உணவு விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுதும் அந்த அசைவ உணவுகளை தவிர்ப்பது மிக உத்தமம். உங்களுடைய ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவான் மற்றும் இன்று சந்திரனும் பயணிப்பதால் கூடுமானவரை கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி உணவு விஷயத்தில் பார்த்திங்கன்னா எதனால் இப்படி இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னு தெரியாத வண்ணம் ஆவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இதன் காரணமாக வீட்டிலே சமைக்கப்பட்ட உணவுகளையும் மற்றும் உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பதும் இன்று நன்று. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்து.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கின்றார். உடன் செவ்வாய் மற்றும் புதன் பகவானும் இணைந்து உள்ளார்கள். மற்றும் சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் வீற்றிருக்கின்றார்கள். இன்று சந்திரனுடைய நிலை சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும் செல்கின்றார். இதன் காரணமாக சிம்மராசி அன்பர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகள் வழியாக நல்ல பல விதங்களிலும் நன்மைகள் கிட்டும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பணம் அனுப்புவார்கள். மற்றும் உங்களுடைய பிள்ளைகள் சிறு குழந்தைகளாகவோ அல்லது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பவர்களுக்காக இருந்தால் அவர்களுடைய நிலை மிக உயரும். அவர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதால் தம்பதிகளிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிக நல்லது. பொறுமை அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உடன் செவ்வாய் மற்றும் சூரிய பகவானும் இருப்பதால் எவ்வாறு இருக்கும் என்ற விஷயத்தை பார்க்கும் பொழுது இன்று அதுவும் சொல்லுவாங்க இல்லையா, மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள், தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறலாம். பெண்களுடைய சில உதவித்தொகைகள் கிடைக்கலாம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் தனஸ்தானத்தை பெற பார்ப்பதால் பல விதங்களிலும் நன்மைகள் நிச்சயமாக நிகழும். இன்று தொட்ட காரியங்கள் அனைத்துமே அழகாக முடியக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு மரியாதையும் ஒரு ஆறுதலும் கிட்டும். அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பார்கள். மற்றும் வீட்டில் முக்கியமான விஷயத்திற்கு பற்றி பேசும்பொழுது மூன்றாவது நபர் என்று சொல்லக்கூடியவர்களை தலையிட வேண்டாம். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஓரிரு நாளில் அவை சரியாகிவிடும். உங்களுக்குள்ளாயே மனம் விட்டு பேசினால் தீராத காரியங்கள் ஒன்றும் இல்லை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் அதாவது செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனுடனும் மற்றும் புதனுடனும் சஞ்சரிக்கின்றார். இதன் காரணமாக அதாவது பண வரவில் நிச்சயமாக எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி வந்து சேரும். அதாவது இன்று பெரிய பெரிய புள்ளிகளின் அதாவது விஐபிகளினுடைய தொடர்புகள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் நிச்சயம் நடக்கும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிகழும். அதுவும் குறிப்பாக என்று பார்க்கும் பொழுது இன்று அதுவும் அது உங்களுடைய அந்த சுக்கிர பகவானுடைய நிலையெல்லாம் இருக்கிறனால உங்களுடைய தேஜஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். மற்றும் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு பேச்சும் மற்றும் உங்களுடைய தோற்றமும் மிளிரும். இன்றைய தினத்தில் தம்பதிகளிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு முடிவினை எடுப்பீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்தில் இருப்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிகழும். மிகவும் கவனம் தேவை. இன்றைய நாளில் அதாவது கடவுள் வழிபாடு மிக அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயம் நிகழும். அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம். இன்று சந்திரனுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளது. தங்களுக்கு எதிர்பார்த்த சில காரியங்கள் இன்று நிகழும். திருமணமாகாத தனுசு ராசி இளைஞர்களுக்கும் மற்றும் மறுமணம் செய்ய காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் நல்லதொரு வரன் கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செய்தால் நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிட்டும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக நட்பு வட்டாரங்கள் பெருகும். நண்பர்கள் உதவுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் வீற்றிருக்கக்கூடிய இடம் மிக அருமையாகவே இருக்கும். அதுவும் குறிப்பாக ஆட்சி பெறுவதால் தனஸ்தானத்தில் பணவரவுக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. இன்றைய தினத்தில் உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பின்பு சந்திர பகவான் விரயஸ்தானத்துக்கும் செல்கிறார். இவ்வாறு வருவதால் என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே விரயஸ்தானம் என்றாலே உங்களுக்கு தெரியும், செலவுகள் தான். அது பண விரயமாக இருக்கலாம், பேச்சு விரயமாக இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் விரயங்களாக. அதனால் கூடுமானவரை சிக்கன நடவடிக்கைகள் மிக அவசியம். பண விஷயத்தில் கொஞ்சம் கெட்டியாக இருப்பது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்று கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் மிக கவனம் தேவை. கடன் கேட்டு பின்பு முடியாது என்று மறுத்துவிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு பணத்தை நீங்கள் கொடுத்தாலும் அது திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு. ஆதலால் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக இல்லை என்று சொல்லி விடுவது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். இதன் காரணமாக பலவித நன்மைகள் நிச்சயமாக நிகழும். உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உபஜய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் மற்றும் தனஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதாலும் பண வரவு மிகுதியாக இருக்கும். உங்களுக்கு பெரிய பெரிய கான்ட்ராக்டு இது மாதிரி விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்புக்கு உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் அதாவது குறுகிய தூர பயணங்களை அடிக்கடி மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் இன்று அருமையான ஒரு லாபத்தை ஈட்டித்தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதுவும் இன்று சந்திராசிரமம் முடிந்து விட்டது. மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அதன் காரணமாக பலவித நன்மைகளும் உங்களுக்கு நிகழும். இன்றைய தினத்தில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். கணினித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சாதனை படைப்பார்கள் மற்றும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிட்டும். மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு சற்று அலைச்சல்கள் அதிகரித்தாலும் உங்களுக்கு தேவையான பணத்தை ஈட்ட முடியும். அதுவும் ஆர்டர்கள் கிடைக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ், இன்சென்டிவ் இவ்வாறான பலவிதமான சலுகைகள் உங்களுக்கு கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் திக்பலம் பெறுகின்றார். இதன் காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் அலுவலகத்தில் நல்லதொரு கம்பீரமும் அதற்குண்டான மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.